இப்போ ஆல் அவுட் ஆகணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா all out one plus two point கிடைக்கும். இன்னும் செந்தில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணவே இல்லை, முட்டையில தான் இருக்கீங்க. அவங்க ஆறு பாயிண்ட் போயிட்டாங்க, நீங்க முட்டையில தான் இருக்கீங்க. பாயிண்டா ஒரு பாயிண்ட். இப்பதான் செந்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கான். அடுத்து அறிவாளன் டீம். இப்போ அந்த டீம் கேப்டன் அறிவாளே போறாரு. எம்டி ரைடு போட்டு போறாரு. அடுத்து செந்தில், அந்த அணியின் கேப்டன் செந்தில் அவுட் ஆகாத, லாக் பண்ணி போடுங்க. ஆல் அவுட் ஆகிட்டு சீக்கிரம் பாயிண்ட் இது பண்ணணும். பொறுமை பொறுமையா இருங்க, யார் ரொம்ப அடிச்சாங்க. சூப்பர் டேக்கிள். ரொம்ப தள்ளாதீங்க, ரொம்ப தள்ள வேண்டாம், ரொம்ப தள்ள வேண்டாம் தெரியும். ஆ ஒரே ஆள் தான் இருக்காங்க. ஆ right, all out one plus two. இன்னும் ரைடர் போகல போகல, சீக்கிரமா அடுத்த மேட்ச் ஆடலாம். ஓவரால் டைம் உண்டு. அடுத்து பாயிண்ட் மதன் டீம் பத்து, முருகேசன் டீம் ஒன்னு. என்ன இப்ப அடுத்து முருகேசன் டீம் நம்பிக்கை ரைடரு மணிச்செல்வம். மணி, உங்க டீம் ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்கு, ஏதாவது ரெண்டு பாயிண்டா எடுத்துருவோம். ரொம்ப அதால பாதத்துக்கு போயிட்டிய. ஒன்னு பத்து, மதன் டீம் பத்து, முருகேசன் டீம் ஒன்னு. பிடிக்க மாட்டாங்க, நான் பிடிக்க மாட்டாங்க. லாக் கொடுத்தலாம். இல்ல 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 லாக் இல்ல. Right out, right out. Murugesan team ஒரு பாயிண்ட்.
அடிக்க ஒரு அடி அடிக்கணும் உன.
ஏய் மெயின் ரைடர் அழகே, முடிஞ்சா பிடிச்சு பாருங்க, முடிஞ்சா பிடிச்சு பாருங்கன்ட்டான். இப்போ ஆல் அவுட் தான், முடிஞ்சா பிடிச்சு பாருங்க. ஏய் பிடிச்சாங்க, சாரியான தூக்கி அழகே கவனிச்சாங்களப்பா. உன் பேர் இல்லையா? நான் எல்லா பாயிண்ட்டுங்க கொண்டு வந்துடுவேன் நினைச்சேன். மதியம் என்னாச்சு, வேற வந்துட்டோம். அடுத்து ஜெயராமு மதன் டீம் மெயின் ரைடர் வந்தா நினைங்க.
இவன் ரயில் அவுட் ஆகலன்னு நினைங்க. பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட். மத நிலைக்கு மேலும் ரெண்டு வச்சு புள்ளி. புது ரைடு ராமலிங்கம் மெயின் ரைடு இவ்வளவு ஒளிச்சு வச்சிருக்கீங்க. மச்சான் அவங்க ஒரு பாயிண்ட் தான் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு பாயிண்டா எடுத்து வாங்க. ஆதான் ஒப்பே நினைக்கிறேன். ஒன் சைட மேட்ச் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். பதினாலு ரெண்டு. முருகேசன் டீம் ரெண்டு, மதன் டீம் பதினாலு. புள்ளிகள் வித்தியாசம் பன்னெண்டு. அடுத்த முருகேசன் டீம் கேப்டன் முருகேசன். ஏய் கேப்டன் இவன் தான், இவன் தான் டீமுக்கு நாலு பாயிண்ட் எட்டு ஓப்பன் இருக்கான். முருகேசன் டீம் ஆனதை எப்படியே காப்பாத்திடல. ரெண்டு பாயிண்டா எட்டு யாரு ஈச் ஒன் ஆ ஈச் ஒன் ரெண்டு டீம் ஓவர் பாயிண்ட். முருகேசன் வெளியில ரைடர் அவுட் தான். ஏ அப்ப மூணு தூக்கி போயிடலாம். மறுபடியும் ஆல் அவுட். ஒன் சைடு மேட்சை கொண்டு வருவோம். எத்தனை ஒன்னா ரெண்டா? ஒண்ணு தானா? ஆ ரைட்டு. மத அன்னைக்கு மேல ஒரு வச்சு புள்ளி. ஆனந்தே உன் பேர் சொல்லணுமா? ஆனந்த் அலெக்ஸ் லாபில ஆனந்த். ஏ லாக் ஆயிருவான்ப்பா நான் சொல்லுவேன். அள்ளி போட்டுலாம் வர மாட்டான், வாய்ப்பே இல்லை. அள்ளி போட மாட்டாங்க. அள்ளி போட்டு வர வைப்போம் நீ. ஏ அள்ளி போட்டு வைப்போம். ஒரு பாயிண்ட் இட்டு வைப்போம். நீ அள்ளிலாம் போட்டா ஒரு பாயிண்ட் இட்டு வைப்போம். ஒரு பாயிண்ட் ரொம்பலாம் வேண்டாம். ஒரு point. Twenty five twenty six twenty seven twenty eight twenty nine. Anand அது வந்து போனஸ். இப்ப ரெண்டு பேரும் தூக்கி வாழ ஆல் அவுட் ஆக்கிடலாம். அதான் சூப்பர் டேக்கிள் நினைக்க. சூப்பர் டேக்கிள் ஆனந்த் சொல்லிட்டாரையா பொறுமை. சூப்பர் டேக்கிள் ரெண்டு பாயிண்ட்.
நாற்பத்தி மூணு போயிட்டு அஞ்சு புள்ளி.
முருகேசன் டீமுக்கு ரெண்டு பாயிண்ட். ஆனந்த் இந்த ரைடா பாயிண்ட் எடுத்து வாழ. ஒரே சும்மா தான் இருப்பாங்க. நீங்க பாயிண்ட் எடுத்துட்டு வா, எல்லாம் லாக் ஆயிரு. சும்மா எம்டியெல்லாம் வராத. ரெண்டு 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 சூப்பர்ல ஆனந்த் சொன்ன எடுத்துட்டேன். சூப்பர்ல பதினாறு ஏழு. இப்போ தான் முருகேசன் டீம் உயிர் வந்திருக்கு. ஓ லாக் ஆயிட்டானா? ஆ ரைட்டு.
எட்டு எட்டு பதினாறு ஈக்குவல் கிட்ட கொண்டாண்டாங்க. புதிய ரொம்ப பாதாளத்துல கிடந்தாங்க, பாதிக்கு பாதி வந்துட்டாங்க. மூணு எட்டு சூப்பர் டேக்கிள் ஆப்ஷன் இருக்கு. ஆ எத்தனை? ஒண்ணுதான், ஒரு பாயிண்ட். மதன் ஒரு சூப்பர் ரைடு எடுத்தா பார்ப்போம். நாலு பாயிண்ட் நடந்தோம்.
போன வருஷம் நம்ம கூட விளையாண்டாரு.
சூப்பர் ரைடு போட்டு வரல, ஓமையா நம்பிக்கை இருக்குல்ல, சூப்பர் ரைடு போட்டு வரலாங்க. சூப்பர்ல ரெண்டு பாயிண்ட்ல, சூப்பர்ல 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 சொன்ன சொன்ன மாதிரி ரெண்டு பாயிண்ட்ல. அடுத்து லிங்க மச்சான் படிச்சீங்க எப்படியாவது. சூப்பர் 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 டொக்கியா வேற லெவல்ல ஆறுமே ஓட்டல போட்ட போட்ட சூப்பர்ல மத.
யாரு நினைக்க ராம்குட்டி பாய்ஸ் கொடூரமா விக்கியா அம்பேரை மாத்த அட்டை மட்டும் ஓட பத்தியா நானு.
இப்ப அந்த டீம்ல பிளேயர் மதன் தான் போலிக்கு. மூணு டுக்கி போட்டான். ஆ அட்டம்ப்ட் சாரிப்பா மாத்தி சொல்லிட்டான். மூணு அட்டம்ப்ட் போட்டான். நம்ம கபடி தெரியாது, பக்கத்துல சொல்லி தர மாட்டேங்க. இப்போ அடுத்த சேரம் ஒரு பாயிண்ட். ஆனது அலெக்ஸ் அப்புறமே ரெண்டு பாயிண்ட் எட்டு வாழ, அப்புறமே ரெண்டு பாயிண்ட் எட்டு வாழ. இல்ல ரெண்டு பாயிண்ட் எடுத்து வா, எல்லாம் அங்க லாக் ஆயிரு. எம்டி ரைடு போட்டு இங்க வராத. சென்னையில் வராதான்ட்டான். எம்டி ரைடு போட்டா வராதான்ட்டான். வந்தா ரெண்டு பாயிண்டோட வா. சூப்பர். அவ்வளவுதான். ஆனது ஒரு அடி தான் விடுவாங்க. பத்து நிமிஷம் முடிஞ்சிருக்கா? வயசு பத்து நிமிஷம் முடிஞ்சிட்டு ரெண்டு பேரும் நீங்களும் இப்போ ஆல் அவுட் டூ பிளஸ் டூவா எல்லாம் சூப்பர் டேக்கிள் டூ பாயிண்டா? ஆ டூ பிளஸ் டூ நினைக்கிறேன். ஆ ஒன்னு சூப்பர் ஒரு பாயிண்ட். முடிஞ்சா பிடிச்சு பாருங்களேன். இப்போ ஆல் அவுட் உங்களுக்கு தான் ஆக போகுது. இப்போ ஆல் அவுட் உங்களுக்கு தாண்டா. பெரிய ரைடர் மறைச்சு வச்சிருக்கீங்க. பொறுமையில அவனே அவுட் ஆயிட்டு போயிருவாங்க. ஒன்னு எடுத்தா ஏழு பாயிண்ட் அப்படின்னா அவுட் ஆகிட்டு போறான். அந்த முடிவுல தான் வந்திருக்கான். எடுத்தா சூப்பர் ரைடு அப்படிலாம் அவுட் ஆயிரும் நிக்கான். எத்தனை எத்தனை எத்தனை? ஒரு பாயிண்ட் தானா? அடுத்து அறிவல்ல இன்னும் இப்போ ஒரு சூப்பர் ரைடு போட்டு போன ரெண்டு பேர். பார்த்து பார்த்து நீ தொகை தெக்க தூக்கிட்டு உங்களுக்கு.